புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது எங்கள் குடும்பம் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து நமது கவர நாயுடு அல்லது நாயுடு பலிஜா கம்மவார் நாயுடுகளுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் ஒரு எண்ணத்தின் நெடுநாளை ஆசையை அடிப்படையில் இப்போது இந்த 4 வருடங்களாக நமது நாயுடு இன மக்களுக்கு திருமண சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். இதில் எவ்விதமான பதிவு கட்டணமோ அல்லது புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ இல்லை நண்பர்களே. இது ஆன்லைன் மூலமாக செய்கிறோம் என்பதற்காக இது ஏமாற்று வேலை என்பது நீங்கள் நினைத்தால் அதை உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமானம். ஒரு ஜாதகம் ரூபாய் 40 என்ற ஒரு காணிக்கை, ஒரு திருமணத்திற்கு ஏதாவது வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு 40 ரூபாயை நிர்ணயித்து இதை நடத்தி கொண்டு வருகிறோம். நீங்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா இந்த மூன்றையும் எங்களது அலுவலக தொலைபேசி எண் வாட்ஸ்அப் நம்பர் 944 32 56 185 என்ற எண்ணிற்கு அனுப்பி நாங்கள் அனுப்பும் எங்கள் விண்ணப்பத்தில் உங்களது விவரங்களை பதிவு செய்து அதில் உங்களது ஜாதி சான்றிதழ் கட்டாயமாக தேவை. அதை அதில் அட்டாச் செய்து உங்கள் முழு விவரங்களையும் அதில் பதிவு செய்து சப்மிட் என்று எங்களுக்கு அனுப்பினால் எங்களுக்கு வந்துவிடும் நண்பர்களே. உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற வரன்களை உங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிவிடுகிறோம். அதே போல் எங்களது 291 கிளை குரூப்புகளில் உங்களை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய குரூப் அதில் இணைத்து உங்கள் மாவட்ட குரூப்பில் இணைத்து வாரம் வாரம் நாங்கள் வெளியிடப்படக்கூடிய அந்த ஜாதகங்கள், மணமகள் ஜாதகங்களை உங்களுக்கு தேவையான ஜாதகங்களை நீங்கள் தேர்வு செய்து உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். அதே போல் மாவட்ட குறிப்பில் நீங்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை வெளியிட்டு எனக்கு மணமகள் தேவை என்ற விளம்பரத்தையும் இது செய்து கொள்ளலாம். இது அனைத்தும் நமது இனத்திற்காக நாங்கள் செய்யக்கூடிய வேலை.
மறுமணத்திற்குண்டான வரனை புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் அறிமுகப்படுத்துகிறது.
பதிவு கட்டணமோ எவ்விதமும் வாங்குவதில்லை.
எம் மகாலட்சுமி, ராணிப்பேட்டையை சேர்ந்தவர்.
அதே போல் பெண்கள், நமது இன பெண்களுக்கு முற்றிலும் இலவசம் நண்பர்களே, எவ்விதமான கட்டணம் இல்லை.
இவர் மறுமணம் முறைப்படி விவாகரத்து பெற்றவர். 13ஆம் தேதி 11வது மாதம் 1980வது வருடம் பிறந்திருக்கிறார்.
அதே போல் நாயுடு இன பெண்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களது வாட்ஸ்அப் அலுவலக எண்ணிற்கு அனுப்பி உங்களுக்கு உண்டான மணமகனை நீங்கள் எவ்விதமான கட்டணமின்றி நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
வயது 44. இவர் மகரம் ராசி, உத்திராட நட்சத்திரம், மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். படிப்பு குறைந்த படிப்பை படித்திருக்கிறார்.
இது அதாவது நமது இனம் என்பதற்காக 100% இதை செக்யூரிட்டியாக நடத்தி வருகிறோம்.
இவருக்கு கவரநாயுடு இனம் சார்ந்த ஒழுக்கமான, எவ்விதமான தீய பழக்கங்களும் இல்லாத நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மணமகன் தேவை என்கிறார்.
ஒவ்வொருவரிடமிருந்தும் நாங்கள் அதுக்கான சான்றிதழ் வாங்கி, ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், தொழில் சார்ந்த சான்றிதழ் வாங்கி தான் நாம் இதை நடத்தி கொண்டு வருகிறோம்.
இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது மறுமணம் நல்ல முறையில் நடந்து முடிக்க புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் வாழ்த்துகிறது.
அதாவது அதை கொடுத்தால்தான் அதற்குண்டான விவரங்களை நாங்கள் கொடுக்க முடியும்.
இவரை பற்றி மேலும் விவரங்களுக்கு எங்களது அலுவலக எண் 944 32 56 185 என்ற எங்களது அலுவலக எண்ணை அணுகி பெற்றுக்கொள்ளலாம்.
அதை கொடுக்காதவரிடம் நாங்கள் எவ்விதமான அவர்களை அனுமதிப்பதும் கிடையாது. ஆகையாலே எவ்விதமான ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பவசமாக சிறு பிசிறும் கூட இல்லாமல் நமது இனத்திற்காக இந்த சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். இப்போது நாங்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விவரங்கள் மறுமணத்திற்குண்டான விவரங்கள் நண்பர்களே. ஆகையால் நம்மிடம் தற்போது ஒரு 23 வயது, 20 21 வயது முதல் 55 வயது வரை உள்ள திருமணமாகாத நமது இன பெண்கள், நாயுடு இன பெண்கள் உள்ளார்கள். நீங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சுங்க, 35 வயசாச்சு, நாம் யார்கிட்ட போய் கேட்குறது, என்ன பண்ணுறது, நம்மளோட காசு இல்லை அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க கூட, தயவு செய்து அந்த உங்களுடைய குற்ற உணர்வை, உங்களுடைய வெட்கத்தை உங்களுடைய விட்டு விட்டு நீங்கள் உடனே எங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உங்களது திருமணத்தை முடிப்பதற்குண்டான பணியை ஆரம்பியுங்கள். இதற்கு புரோக்கரோ தரகரோ தேவையில்லை. நீங்கள் எனக்கு நம்முடைய சொந்தம் அப்படிங்கிற முறையில் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணால் போதும். இதில் வந்து வேறு எந்த விதமான உங்களை வச்சு நாங்கள் வந்து எதமான ஏமாற்று வேலையோ இல்லை ஏமாற்றி சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் துளியும் கூட கிடையாது. நமது சொந்தம் இந்தியா முழுவதும் இருக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு, எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு இப்பொழுது குறைந்தபட்சம் 8.5 லட்சத்திற்கு மேல் நமது நாயுடு இன சொந்தங்கள் நம்மிடம் இருக்கிறது என்ற மிகப்பெரிய பலம் ஒன்று தான் எங்களுக்கு இருக்கிறது. அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. 100% சத்தியமாக நமது இனத்திற்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் எத்தனை வயசானாலும் அது எங்களுக்கு கவலை இல்லை, அதற்குண்டான வரனை நாங்கள் இது பண்ணுறோம். அதே போல் நீங்கள் வந்து இப்போ வெளியேருந்து பார்த்துட்டு அங்கே பார்த்து இங்கே பார்த்து உங்கள் பையனுக்கு பார்த்துட்டு நீங்கள் வரணும் ஜாதகங்களை வீட்டில் சும்மா தான் கிடக்கும். அதை வந்து வேஸ்ட்டாக போன ஜாதகங்களை நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு, அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். எவ்விதமான கட்டணம் தேவையில்லை, அந்த ஜாதக காசும் கூட தேவையில்லை. ஆகையால் நண்பர்களே, நீங்கள்
புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் இது 100% உண்மையான ஒரு தகவல் மையம்.
உடனே உங்களுக்கு உண்டான வரனை சொலாவை பாருங்கள்.
நமது இனத்திற்காக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இதுவரை குறைந்தபட்சம் 400 திருமணங்களை நடத்தி 40,000 உறுப்பினர்களை கொண்ட ஒரு திருமண தகவல் மையம்.
அதே மாதிரி இந்த 10வது 12வது 8வது 6வது படித்தவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக தான் உங்களுக்கு வந்து வரன்களை தொழ முடியும். என்ன உங்கள் உள்ளே வந்துட்டுனா உடனே பணத்தை கட்டிட்டு உடனே இது பண்ண முடியாதா அப்படி இப்படின்னு சொன்னால் எங்களால் உண்மை 100% உண்மை தான் சொல்ல முடியும்.
இந்தியா முழுவதும் தனது ஆன்லைன் மூலமாக தனது திருமண சேவையை நமது மக்களுக்காக, நமது மக்கள் எக்காரணம் கொண்டும் எந்த விதமான பணம் விரயமாகக்கூடாது என்ற சூழ்நிலை கருதி நாம் ஆரம்பிக்கப்பட்ட திருமண தகவல் மையம்.
உங்கள் அதாவது நீங்கள் வரணுங்கிற ஒரே விஷயத்துக்கு வந்தாகணும், உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் காசை வாங்க அந்த நான் ஒரு ஜாதகத்து காசை வாங்கணுங்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து நிச்சயமாக வாங்க மாட்டோம்.
வேறு எங்கோ நீங்கள் ஏமாந்துவிட்டு அதே போல்தான் நமது இனத்தில் இருப்பவர் நடத்துவதும் இருக்கும் என்பது சொல்வது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம்.
ஆனால் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா வர்றவங்க அதற்குண்டான விஷயங்கள் இருந்தாலுடைய வேறு எந்த விஷயத்தையும் நாங்கள் இது பண்ண இருந்தால் பொறுமையாக இருந்து பொறுமையாக இருக்கக்கூடிய ஜாதகங்களை வந்து இது பண்ணுங்க.
ஆகையால் உங்களது திருமணத்தை முடிவெடுக்க முடிக்க உடனே அணுகுங்கள்.
இது ஒரு இணைப்பு பாலம், சங்கிலி தொடர். நமது மக்களை நாம் ஒன்றாக இணைத்து நமக்குண்டான வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
தற்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய மறுமணத்துக்குண்டான வரன் MSc வரை முடித்திருக்கக்கூடிய வச்சலா என்ற வரனை அறிமுகப்படுத்துகிறோம்.
அதுதான் ஒன்று. இதில் வந்து நிறைய வந்து நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வேறு மேட்ரிமணி அவங்களாம் வந்து இதுக்குள்ளே போடுறாங்க.
இவர் கள்ளக்குறிச்சி சின்ன சேலத்தைச் சேர்ந்தவர். இவரை பற்றிய மேலும் விவரங்களுக்கு எங்களது தொலைபேசி எண்ணை அணுகி பெற்றுக்கொள்ளலாம்.
மேலே யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா வேறு மேட்ரிமணிக்காரங்க வந்து அதில் மேலே போட்டு அவங்களுடைய நம்ம மக்களை ஏமாற்றி அவங்களுடைய பக்கம் இழுத்து சம்பாதிக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
விருதுநகர் மாவட்டம் காரியாம்பட்டியைச் சேர்ந்த ப.
இது எப்படி ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ராஜேஸ்வரி என்ற வரனை அறிமுகப்படுத்துகின்றோம்.
நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த
இவர் 18ஆம் தேதி 3வது மாதம் 1990வது வருடம் பிறந்திருக்கிறார்.
இதில் வந்து அந்த மேட்ரிமோனி அவங்க விளம்பரத்தை போட்டு நம்ம மக்கள் தெரியாதனமாக அதில் போய் ஏமாறக்கூடிய வாய்ப்பு வருகிறது.
வயது 34. தாயார் அரசு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். கௌரவ நாயுடு. இவர் கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஒரே ஒரு தம்பி இருக்கிறார். தந்தை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் நன்கு படித்த நிரந்தரமாக. புவிவாழ் கவரநாயுடு திருமண தகவல் மையத்தின் சார்பாக விஜயலட்சுமி என்ற மறுமணத்துக்கு உண்டான வரனை அறிமுகப்படுத்துகின்றோம். இவர் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். வயது 37. இவர் 17ஆம் தேதி 8வது மாதம் 1987 பிறந்திருக்கிறார். பிஎஸ்சி வரை படித்திருக்கிறார். இவர் ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கமவார் இனம் அல்லது நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவர் கேட்ட மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் வாழ்த்துகிறது. இந்தியா முழுவதும் உள்ள நமது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்தில் உங்களுடைய பெண்ணிற்குண்டான ஜாதகம் மற்றும் ஃபோட்டோ இலவசமாக 944 32 56 185 என்ற எங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களது மணமகனை இலவசமாக தேர்வு செய்து கொள்ளலாம். எவ்விதமான கட்டணம் இல்லை. புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்தின் சார்பாக ஒசூரை சேர்ந்த மறுமணத்துக்கு உண்டான வரனை அறிமுகப்படுத்துகின்றோம். இவர் கவரநாயுடு இனம் சார்ந்தவர். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், வயது 26. இவர் பிகாம் முடித்து பணியை செய்து கொண்டிருக்கிறார். குழந்தை இல்லை. முறைப்படி விவாகரத்து பெற்றவர். இவருக்கு நன்னை புரிந்து கொள்ளக்கூடிய கவரநாயுடு இனம் சார்ந்த அல்லது நாயுடு இனம் சார்ந்த மணமகன் வேண்டும் என்கிறார். இவருக்கேற்ற மணம் விரைவில் வந்து திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். மேலும் நாயுடு இனப்பெண்கள் உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை 944 32 56 185 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களது மணமகனை இலவசமாக எவ்விதமும் கட்டணமின்றி தேர்வு செய்து கொள்ளலாம். பெண்களுக்கு, நாயுடு பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. அது நாயுடு இனத்திற்கு மட்டும். புவிவாழ் கவரநாயுடு திருமண தகவல் மையத்தின் சார்பாக மறுமணத்திற்குண்டான வரனை அறிமுகப்படுத்துகின்றோம்.
அதாவது நம்ம செய்கிறோங்கிற ஒரே விஷயத்துக்காக நம்ம வேற ஒருத்தருடைய திருமண தகவல் மையம் அடுத்தவனுடைய உழைப்பை வந்து திருடக்கூடிய விஷயம்.
இவர் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்.
நமது இனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை திருட்டுத்தனமாக அவங்க இழுத்தா சம்பாதிக்கிற மாதிரி எல்லாம் சூழ்நிலை இருக்கிறாங்க.
25ஆம் தேதி 12வது மாதம் 1997வது வருடம் பிறந்திருக்கிறார். வயது 27.
ஆகையால் நாங்கள் யாருக்குமே வந்து எந்த இதுலேயும் வந்து ஒரு அதாவது போஸ்டரில் ஆரம்பித்து பணம் கேட்குறதோ பிடிக்கிறதோ இல்லை வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு திருமணம் பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுக்க யாருக்குமே நாங்கள் எக்காரணம் கொண்டு ஃபோன் பண்ணுறதில்ல.
இவர் கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம். இவர் முறைப்படி விவாகரத்து பெற்றவர். இவர் மாதம் ரூபாய் 40,000 வரை சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கிறார். இவருக்கு நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிற நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார்.
தயவுசெய்து ஏமாறாதீங்க. புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் நமது சொந்தங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கனால யாருக்கும் ஃபோன் பண்ணுறது கிடையாதுங்க, போஸ்ட்டில் அனுப்புறது கிடையாது.
இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு வாழ்த்துகிறது. எங்களிடம் நாயுடு இனத்தவருக்கு பதிவு கட்டணம் இல்லை, புரோக்கர் தரகர் கமிஷன் இல்லை.
ஒன்லி வந்து நீங்கள் எங்களுக்கு ஃபோன் வந்து நான் தான் இதை எடுப்பேன், நான் தான் பேசுவேன், இதில் வேறு யாரும் கிடையாது பேசுவேன்.
அதே போல் ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பெண்கள் உங்களது ஜாதகங்களை போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை 944 32 56 185 என்ற எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு இலவசமாக உங்கள் மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம்.
நமது மக்களுக்கு உண்டான விஷயத்தை நான் தான் செய்ய போகிறது. ஆகையால் நமது மக்கள் நீங்கள் வந்து உடனே வந்து அதான் நேர்மைக்கு வந்து பொறுமையாக தான் தெரியும். ஆடம்பரத்தை நம்பி நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஏமாறாதுங்க.
பெண்களுக்கு, நாயுடு பெண்களுக்கு எவ்விதமான கட்டணமும் இல்லை.
ஒரு பெரிய ஆடம்பரத்தில் போனால் தான் திருமணம் ஆகுங்கிறது கிடையாது. நமக்கு தேவை ஒரு வீட்டுக்கேற்ற பெண். அது வந்து எங்கே இருந்தாலும் கிடைக்கும். நம்ம 1 லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம ஆடம்பரம் பண்ணி தான் நம்ம வந்து காட்டி தான் நம்முடைய பெண்ணை தேர்வு செய்யணுங்கிறது நம்ம நினைக்கிறது வந்து நமக்கு வந்து உண்டான விஷயத்தை நம்ம வந்து நாமளே ஏமாற்றிக்க. அப்படி வந்து நீங்கள் வெளியே கொண்டு போய் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி நாங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, அதையும் கூட வந்து நம்ம இனத்துக்காக கொடுங்க. வேறு நம்ம இனத்து நிறையா பேருக்கு திருமணமாகாமல் திருமணத்துக்கு உண்டான வேலைகள் செய்கிறதுக்கெல்லாம் நிறைய உதவும். ஆகையால் தயவு செஞ்சு நமது மக்களே, நீங்கள் உடனே அதாவது உங்களுக்குள்ளேயே நமது மக்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குங்க, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். 1 லட்சத்துக்கு மேலே 1,36,000 ஜாதகத்துக்கு மேலே இருக்குது திருமணமாகாத கவரா நாயுடு, நாயுடு இனம், பலிஜா கம்மவார் நாயுடுக்கு உண்டான பெண்கள். ஆகையால் அதற்கு வந்து ஆகையால் நீங்கள் வந்து நம்பிக்கையாக தைரியமாக வரலாம், தைரியமாக செய்யலாம், ஏமாற்ற முடியாது. பெரிய விஷயம் இழப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 40 ரூபா டீ சாப்பிட்ற காசு வேணும், அவ்வளோதான், பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் பெட்ரோல் அடித்தா கூட 120 ரூபா ஆகிடுச்சு. தேவையில்லாத சண்டை அரைக்கிட்டு அதுக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணுறோம். இப்போ தேவையில்லாத மொபைல் ரீசார்ஜ், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சரி, திருமணத்துக்கு மட்டும் நம்ம வந்து யோசனை பண்ணுறதுன்னா உங்கள் வாழ்க்கை கடைசி காலத்தில் வந்து நமக்கு உண்டான துணைவியை வந்து நாம் வந்து இழந்து கொண்டிருக்கோம். நாளைக்கு எத்தனை கோடி ரூபா பணம் இருந்தால் கூட நமக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நமக்கு வயதான காலத்தில் மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சொந்தங்கள் வந்து கடைசி வரைக்கும் இருக்காது.
புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக நமது நாயுடு இன மக்கள் தேவையில்லாமல் திருமண விஷயத்திற்கு ஏமாற வேண்டாம் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேவை மையம் இது.
இப்போ இருக்கிற காலத்தில் யாராச்சும் ஒருத்தர் கூட வேணும். ஆகையால் முடிஞ்ச வரை வந்து உங்களுக்கு உண்டான ஒரு துணைவியை தொலாவி தேர்வு செய்வதற்குண்டான விஷயங்களை வந்து இது பண்ணுங்கள். இப்போ நாம் வெளியிட்டிருக்கிறத வந்து முழுசும் மறுமணம் தான்.
யூடியூப்பில் போடுவது எதற்காக என்றால், நமது இன மக்களுக்கு எல்லோருக்கும் உலகெங்கும் இருப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது ஒரு காரணத்திற்காக.
மறுமணத்திற்குண்டான பெண்களை தான் வெளியிட்டிருக்கோம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜாதகங்களையும் கொடுங்க. நம்ம இன மக்களை நிறையா பேருக்கு திருமணமாகாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இது ஒரு ஏமாற்று வேலை, யூடியூப்பில் நிறையா பேர் போட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி நமது இனத்தில் நடத்தக்கூடிய நம்மளை நம்பாதது நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம்.
அவங்களுக்கு ஆகும். அதை வச்சு வேஸ்ட்டாக ரோட்டில் போடுறதுக்கு நம்ம இன மக்களுக்கு நாயுடு இன மக்களுக்கு யாருக்காச்சும் ஆகட்டும்னு ஒரு உதவி செய்யுங்க.
ஆகையால் குறைந்தபட்சம் 400க்கும் மேற்பட்ட திருமணங்களை நடத்தியிருக்கின்றோம்.
உதவி செஞ்சால் தான் உங்களுக்கு உண்டான விஷயம் நடக்கும்.
இதுவரை மாதம் குறைந்தது 10 திருமணமாவது நடந்து கொண்டிருக்கிறது.
அதை வச்சு வீட்டில் தூக்கி வச்சு அதை குப்பையை தூக்கி வெளியே போடுவோம்.
ஒரு ஜாதகம் ரூபாய் 40 தான்.
பார்த்தீங்களா?
பதிவு கட்டணம் கிடையாதுங்க, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் வேலை கிடையாது.
ஏதாவது ஒரு வகையில் நம்ம இனத்திற்கு காசு கொடுக்கணுன்னாலும் ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்முடைய உதவியை வந்து நாம் செய்வதற்கு உண்டான பலனை நீங்கள் செய்யணும்னு தாழ்வரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயக்குமார் நாயுடு, புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம், கோவை மாவட்டம், தலைமையகம்.
உங்களுடைய மணப்பெண்ணை நீங்களே நேரடியாக பேசி முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆகையால் வந்து நீங்கள் தேவையில்லாத குழப்பத்தில் நினச்சிட்டு ஐயோ வந்து 40 ரூபா ஏமாற்றிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தால் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறதுக்கு சமானம். ஆகையால் நமது மக்களுக்கு தெரியப்படுத்தி இணைய ஆரம்பியுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.